எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, Rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். வேப்பங்குச்சியால் பல்லு விளக்கலாமா, பல் துலக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் வேப்பங்குச்சியால் பல் துலக்குவாங்க, ஆலங்குச்சியால் பல் துலக்குவாங்க, நாயுருவி வேரால் பல் துலக்குவாங்க. இந்த மாதிரியெல்லாம் பல் துலக்கிறது சரியா அப்படின்னு கேட்டால் தப்பு. அந்த குச்சியினுடைய அந்த இது எல்லாம் எளிரில் குத்தி குத்தி வாய்க்குள்ள புண்ணு ஏற்படும், எளிறு வீக்கம் ஏற்படும், அதனாலே பல் பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த மாதிரியான குச்சிகளில் பல் துலக்க கூடாது. அதே நேரத்தில் பல் துலக்கிறதுக்கு சில அவசரத்துக்கு வயக்காட்டில் வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி குச்சியை ஒடிச்சு பல் துலக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க. இது ஆண்டாண்டு காலமாக நம்மகிட்ட இருக்கிறது தான், ஆனால் ஒரு தவறான பழக்கம். இதே வயக்காட்டில் பல் துலக்கிறதுக்கு வேற வழிமுறையெல்லாம் பின்பற்றுவாங்க. அது வந்து சரியான வழிமுறையாகவும் இருக்கும். அது என்ன வழிமுறை அப்படின்னா, நாயுருவி செடி இருக்கு இல்லையா, அந்த நாயுருவி செடி இலைய பிச்சு பிச்சு வாய்க்குள்ளே வச்சு நல்லா மென்று வெறும் விரலால் அப்படியே தேய்ச்சி கொடுத்து வாய்க்கு பிடிச்சிருவாங்க. இது வந்து ஒரு நல்ல பழக்கம். இதுவும் நம்மகிட்ட தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பல் துலக்கக்கூடிய பழக்கம்தான். ஏன்னா வயக்காட்டுக்குள்ளே வேலை செஞ்சிட்டு இருக்கையில் நம்ம பல் பொடி அப்படி இப்படின்லாம் தேட முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செய்கிறது. அதனால் குச்சியை வச்சு எந்த குச்சி, அது ஆலங்குச்சியாக இருக்கட்டும், வேப்ப மரத்து குச்சியாக இருக்கட்டும், வேலங்குச்சியாக இருக்கட்டும், நாயுருவி வேற அப்படியே நாயுருவி செடியை வேரோட பிடுங்கி அந்த வேரை மென்னுக்கிட்டு இப்படியே தேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேரில் இருக்கக்கூடிய அந்த ஈர்க்குகள் பூரா, அந்த குச்சியில் இருக்கக்கூடிய ஈர்க்குகள் பூரா அப்படியே விலகி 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 எளிரில் குத்தி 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 எளிறு வீக்கம் ஏற்படும். அது அன்னைக்கு தெரியாது, செஞ்சுக்கிட்டே இருக்கையில் போக போக தெரியும். சில பேருக்கு அன்னைக்கு குச்சியை வச்சு விளக்குன அன்னைக்கே எளிறு வீக்கம் ஏற்படுறத நான் பார்த்துருக்குறேன். என்கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி. ஏன் நானே செஞ்சு பார்த்து அனுபவிச்சிருக்கிறேன் அதை. அதனால தான் நான் இதை வந்து பதிவு பண்ணுறேன்.
இந்த குச்சி சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து குச்சியை பயன்படுத்தி வேப்பங்குச்சியை வச்சு பயன்படுத்தி பல்லு விளக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆண்டாண்டு காலமாக தொன்று தொட்டு ஒரு பழமொழி இருக்குது, ஆளும் வேலும் பல்லுக்குருதின்னு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், ஆளும் வேலும் பல்லுக்குருதி தான், நாளும் ரெண்டும் சொல்லுக்குருதி தான். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாளும் ரெண்டும் சொல்லுக்குருதி. ஆலமரமும் வேளமரமும் வேப்ப மரம் அல்ல. வேப்ப மரமும் பல்லுக்குருதி தான். ஆனா இங்கே சொல்றது வேள மரம். வேள மரம் அப்படிங்கிறது வந்து கருவேல மரம், நம்மளுடைய நாட்டு கருவேல மரம். மிகவும் உயர்வான ஒரு மரம் வந்து நம்மளுடைய நாட்டு கருவேல மரம். இந்த நாட்டு கருவேல மரத்தினுடைய பட்டையை எடுத்து பொடி பண்ணி பல் துலக்கியது தான் நம்மளுடைய மரபே தவிர, அந்த கருவேல மரத்தினுடைய குச்சியை ஒடிச்சுக்கிட்டு பல் விளக்குறது நம்மளுடைய மரபு கிடையாது. அதே மாதிரி வேப்ப மரத்தினுடைய பட்டையை எடுத்து பொடி பண்ணி பல் துலக்குனது தான் நம்மளுடைய மரபே தவிர, வேப்ப மரத்தினுடைய குச்சியை ஒடிச்சு பல் துலக்கிறது நம்மளுடைய மரபு கிடையாது. அதே மாதிரி ஆலமரத்தினுடைய பட்டை, இன்னும் சொல்லப்போனா ஆலம் விழுதினுடைய பட்டையை எடுத்து பொடி பண்ணி பல் துலக்குனது தான் நம்மளுடைய மரபே தவிர, ஆலங்குச்சியை ஒடிச்சுக்கிட்டு பல் துலக்கிறது நம்மளுடைய மரபு கிடையாது. அது ஒரு சரியான ஆரோக்கிய செயலும் அல்ல. குச்சிகளை பயன்படுத்தி பல் துலக்கிறது ஒரு சரியான ஆரோக்கிய செயலும் அல்ல. இந்த பட்டையை பயன்படுத்தி பொடி செஞ்சு பல் துலக்கலாம். நாம பல் துலக்கிறதுக்கு பல்பொடி தயார் பண்றோம் இல்லையா, பஞ்சமூல லவணச்சோரணம், அதுல இந்த பொருள்கள் எல்லாமே இருக்கும். ஆலம்பட்டை பொடி இருக்கும், வேளம்பட்டை பொடி இருக்கும், வேப்பம்பட்டை பொடி இருக்கும், கடுக்கா பொடி இருக்கும், நாயுருவி பொடி இருக்கும், எல்லாமே அதுக்குள்ள இருக்கும். இவங்க சொல்றாங்க இல்லையா இந்த பேஸ்ட் விளம்பரத்துல, எங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கா, எங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கு, எங்க பேஸ்ட்ல கிராம்பு இருக்கு, எங்க பேஸ்ட்ல அது இருக்கு, எங்க பேஸ்ட்ல இது இருக்கு. அவங்க சொல்ற அத்தனையும் நம்மளுடைய பஞ்சமூல லவணச்சூர்ணம் பல்பொடியில இருக்கும். பஞ்சமூல லவணச்சூர்ணத்துல சேர்க்காத ஒரு பொருளை ஒரு கம்பெனி தன்னுடைய விளம்பரத்துல சொல்லுது அப்படின்னா அதுக்கு நிகரான ஒரு பொருள் நம்மகிட்ட இருக்கும். ஏதோ வெளிநாட்டு சில மரப்பட்டைகளை சொல்லி இந்த மரப்பட்டையெல்லாம் எங்களுடைய டூத் பேஸ்ட்ல இருக்கு, இந்த வெளிநாட்டு மரத்தினுடைய பொடிகள்லாம் எங்க டூத் பேஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிலாம் விளம்பரப்படுத்துவாங்க. அந்த வெளிநாட்டு மரத்தினுடைய பட்டை என்ன வேலை செய்யுமோ அந்த வேலையை காட்டிலும் பன்மடங்கு நம்ம மண்ணிற்கான கருவேல மரத்தினுடைய பட்டை பொடி செய்யும்.
நிறைய பேர் வெளிநாட்டு பொருள் அப்படின்னோன்னா மயங்கிடுறோம். நம்ம வெளிநாட்டிலேருந்து நிறைய இறக்குமதி பண்ணி நம்மளை வந்து கெடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஓட்ஸு சாப்பிடுங்க, ஓட்ஸு சாப்பிட்டா சுகருக்கு நல்லது, ஓட்ஸு சாப்பிட்டா அதுக்கு நல்லது, ஓட்ஸு சாப்பிட்டா இதுக்கு நல்லது, கீவி பழம் சாப்பிடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்மளுடைய கேழ்வரகு கம்புக்கு நிகரானது கிடையாது ஓட்ஸு. நம்மளுடைய கேழ்வரகு கம்பு சிறுதானியங்கள், நம்மளுடைய சிறுதானியங்களுக்கு நிகர் வைக்கக்கூடிய ஒரு தானியங்கள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நான் உறுதியா சொல்ல முடியும் என்னால. அதே மாதிரி நம்மளுடைய நல்லெண்ணெய்க்கு நிகரான எண்ணெய் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. இறக்குமதி செய்யப்பட்ட ஆலிவ் எண்ணெய் தான் நல்லது அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு புரிதல் நம்ம பசங்கள்கிட்ட இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் வெளிநாட்டு பொருள் அப்படின்னோன்னா அது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நம்ம மயங்கிறது நம்ம தவறான ஒரு பழக்கம், தவறான ஒரு போக்கு. இதெல்லாம் வந்து அடிமையின் மோகம். இது என்று தனியும் எங்கள் அடிமையின் மோகம் அப்படின்னு பாரதி பாடினா இல்லையா? இந்த அடிமை மோகத்திலிருந்து நம்மளுடைய மரபை மீட்டெடுத்து நம்மளுடைய மரபுல நின்று நாம் ஆரோக்கியமா வாழ்ந்து காட்டணும். அதுக்காக தான் நான் இப்போ நிறைய பேசிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் நிறைய புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கிறேன். என்னுடைய புத்தகங்கள்லாம் வாசிங்க, என்னுடைய புத்தகங்கள்லாம் வாங்குங்க தயவு செஞ்சு. எவ்வளவோ செலவு பண்றீங்க. புத்தகத்துக்கு செலவு பண்றது அப்படிங்கிறது ஒரு அறிவுக்கான ஒரு சரியான செலவு, ஒரு சரியான முதலீடு. உங்க வாழ்க்கையை ஒரு சிறந்த வாழ்க்கையாக மாற்றி அமைச்சுக்கிறதுக்கான ஒரு சரியான முதலீடு எது அப்படின்னா நல்ல புத்தகங்களை வாங்குறது. அதுவும் அவங்களுக்கு மருந்து மாத்திரை இல்லாம உயிர் வாழ்றதுக்கான ஒரு ஆரோக்கிய வழிகாட்டலை ஏற்படுத்தக்கூடிய புத்தகங்கள் நான் எழுதிய புத்தகங்கள். அதுவும் என்னுடைய உணர்வு நிலையில இருந்து நான் எழுதிய புத்தகங்கள். அறிவு நிலைன்னு கூட சொல்ல மாட்டேன் நான். அறிவால் எனக்கு தெரிய வந்ததை நான் உணர்வால் உணர்ந்த பிறகுதான் எழுத்துக்களாகவும் பேச்சுக்களாகவும் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால நம்ம மண்ணில் விளைஞ்ச கருவேலம்பட்டை பொடியே போதுமானது பல் துலக்கிறதுக்கான ஒரு அருமையான பொருள். கருவேல மரம் நம்மளுடைய நாட்டு கருவேல மரம், ஒட மரம்னு சொல்லுவாங்க சில பக்கம். நம்ம தப்பா புரிஞ்சுக்கிற கூடாது. நிறைய பேர் கருவேல மரம் அப்படின்னோடனே அந்த சீமை கருவேல மரத்தையே நினச்சிக்கிருவாங்க. அந்த சீமை கருவேல மரம் அப்படிங்கிறது வந்து விஷம், வெளிநாட்டிலிருந்து திணிக்கப்பட்ட ஒரு உயிர்மை ஆயுதம். ஆனால் நம்மளுடைய நாட்டு கருவேல மரம் அப்படிங்கிறது நம்மளுக்கான அமுதம், இந்த மண்ணில் தோன்றிய நம்மளுக்கான அமுதம். அதனால எந்த குச்சியும் வச்சு நம்ம பல் துலக்கக்கூடாது. பொடிகளை பயன்படுத்தி தான் பல் துலக்கணும். நம்மளுடைய பஞ்சமூல லவணச்சோறுனா நம்ம வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணி பல் துலக்கணும். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேரில் மரபு மருத்துவ வழிமுறைகளை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து சிந்திச்சுட்டு இருக்கோம். நாளைக்கும் சிந்திப்போம்.